வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வேதங்கள் எல்லாம் உன்னைத்தான் தலைவனாக போற்றி வணங்குகின்றன. வேதத்தை படிப்பவர்களுக்கெல்லாம் நீயே ஞானகுருவாக இருந்து வழிகாட்டுகிறாய். ஆகமங்களை படிப்பவர்களுக்கெல்லாம் நீயே தலைவனாக இருந்து வழிகாட்டுகிறாய். நீ மெய்யானவன், குற்றமற்றவன், ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியவன். மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. நீ ஆழமானவன், அகலமானவன், நுண்மையானவன். நீ அணுவை காட்டிலும் சிறியவன், இந்த அண்டத்தை காட்டிலும் பெரியவன். அதனாலதான் ஆறறிவார் அவ்வகலமும் நீளமும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதான் இறைவனை வந்து நாம் வந்து அணுவை விட சிறியவனாகவும் இருப்பான், அண்டத்தை விட பெரியவனாகவும் இருப்பான், எல்லையில்லாதான். அவனை வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அடக்கி விட முடியாது, குறிப்பிட்ட இடத்துக்குள் சுருக்கி விடவும் முடியாது. நீ எவ்வளவு சுருக்கினாலும் அதற்குள்ளும் இருக்கக்கூடியவன்.